திமுக வரும். ஏன் வரணும்? ஏன்டா வரணும்? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறான், அதனால வரணுமா? ஏ நாட்டின் முதலமைச்சர் பேசுறாரடா டே, நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையிலே மாண்புமிக்க அவையிலே பேசுறாரப்பா, இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது என்று பெருமையாக பேசுகிறார். என்னரும் பெற்றோர்களே, என் உடன் பிறந்தாள்களே, ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தது பெருமையா? ஒரு லட்சம் பிரச்சனைகளை, போராட வேண்டிய பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது, எங்களுக்குள் திணித்தது யார்? மூன்று நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு ஆ வர முடியாது. ம் போட்டார் E D, ஓடி வாரேன் மோடி, மோடி வாரேன் ஓடி. அங்க போய் சரியா தீந்தாரும் தீந்தாரும் சேர்ந்தார். யார் பக்கத்துல? சந்திரபாபு நாயுடு. ஏன் இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன், இப்படி நிக்கிறாப்ல மாலு. அப்பா படிக்காத பள்ளிக்கூடத்து பிள்ளை கூட்டி போகும்போது அப்பா பேசும்போது நம்ம இப்படியே நிற்போம், ஏதோ பண்ண தெரியாம பண்ணிட்டாங்க, ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா, நான் கூட வீட்டில் போய் கண்டிச்சு வைக்கிறேன் ஐயா, நீங்க கொஞ்சம் இந்த ஒரு வாட்டி ஒரு வாட்டி சேர்த்துக்கிறீங்க ஐயா, ஐயா ஏதோ நீங்க கஷ்டப்படுறீங்க, பாவப்பட்ட ஆளா இருக்கு, ஏழை குடும்பமா இருக்கு, உங்க முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு. ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்க ஐயா, எப்படியாவது விடுவீங்கய்யா. எதை? நிதியவா? இல்லைங்க, உதய நிதியையா, இது ரிலீஸ் பண்ணுங்க, விடுவீங்க.